Shalom, praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் பரிசுத்த வேதாகமத்தின் மூல மொழியான எபிரேய மொழியை முறையாக எழுத படிக்க கற்றுக்கொண்டு வேத வசனங்களை ஆராய்ந்து படிக்க விருப்பம் உள்ளவரா? ஆம் என்றால் இது உங்களுக்கான நற்செய்தி. மிக சுலபமாக வேதாகம எபிரேய மொழியை எஸ் ஆர் டபிள்யூ என்கிற உளவியல் மற்றும் அறிவியல் பூர்வமான ஆடியோ விஷுவல் தமிழ்வழி பாடத்திட்டம் மூலம் கற்றுக்கொள்ள ஒரு அருமையான வாய்ப்பு. வருகிற செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை இந்திய நேரப்படி இரவு எட்டு முப்பது மணிக்கு நமது Yeshiva Bible YouTube சேனலில் வகுப்புகள் ஒளிபரப்பப்படும். ஒவ்வொரு வகுப்பும் ஒளிபரப்பப்பட்ட பின்பு யூடியூப் சேனலிலிருந்து நீக்கப்பட்டு பிரைவேட் மோடுக்கு மாற்றப்படும். மொத்தம் நூறு வகுப்புகள். இரண்டு ஆண்டுகள் வகுப்புகள் தொடர்ந்து நடத்தப்படும். வகுப்புக்கு தேவையான வேதாகம எபிரேய மொழி பயிற்சி புத்தகத்தை ஆன்லைனில் நோஷன் பிரஸ் புக் ஸ்டோரில் ஆர்டர் செய்து வாங்கிக் கொள்ளலாம். குறிப்பிட்ட கட்டணம் எதுவும் இந்த வேதாகம எபிரேய மொழி பயிற்சி வகுப்புகளுக்கு கிடையாது. ஒருவேளை இந்த வகுப்புகள் உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருந்தால் விருப்ப காணிக்கை கொடுத்து இந்த ஊழியத்தை தாங்கலாம். இனி என்ன தயக்கம்? உடனே நமது Yeshiva Bible YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Shalom, God bless you.